இங்கே பாருங்க, எதுக்கு ஒரு கார் நிற்கிது பாருங்க. அதுவும் ஆறு இல்லாத கார் தான். இப்போ பாருங்க, யாரோ ஒருத்தர் எமர்ஜென்சி போட்டு நின்றுட்டு இருக்காங்க ஃப்ரண்டில். அது கரெக்டாக சென்ஸ் பண்ணி எடுத்துங்க. டிரைவர் போயாச்சு, எமர்ஜென்சி போட்டு நின்றுட்டு இருக்காங்க யாராச்சும் ஒருத்தர். அதை சென்ஸ் பண்ணி அதை ஓவர்டேக் எடுத்து போகுது பாருங்க.
ஓவர்டேக்
நிற்கிது. இந்த எதுக்கு ஒரு வண்டி நிற்கிது, அது எதுக்கு எமர்ஜென்சி பண்ணிட்டு இருக்காங்க. அது ஆப்போசிட்ல பார்த்து போகணும், இல்லாட்டி எதுக்கு டிராஃபிக் வந்துகிட்டு இருக்கு. இங்கே பாருங்க, சென்ஸ் பண்ணுது. சென்ஸ் பண்ணி எதுக்கு வர டிராஃபிக் வருது பாருங்க. எதுக்கு வர டிராஃபிக் வருது அதை பார்த்து போகுது பாருங்க. எதுக்கு பஸ் வருது, இது பஸ்ஸை பார்த்துட்டு போகுது பாருங்க.
என்ன ஒரு அறிவு இதுக்கு! உண்மைக்கு ஹியூமன் கூட ஏதாவது சம்டைம் நம்ம மறந்துருவோங்க. ரெட் லைட்லலாம் நாங்களாம் ரியலி நான்லாம் சம்டைம் ஒன் டைம் நான் மிஸ் ஆகி பண்ணியிருக்கேன். ரெட் லைட்லலாம் நான் ஓட்டிட்டேன். சம்டைம் ஓட்டியிருக்கோம். எல்லாருமே அந்த மிஸ்டேக் சம்டைம் பண்ணியிருப்போம். ஜஸ்ட் அது எல்லோவா இருக்கும்போது டக்குன்னு எடுப்போம், அது ரெட் ஆயிரும். அப்படிலாம் நம்ம பண்ணியிருப்போம். ஆனா இது பர்ஃபெக்ட்டா ஓட்டுதுங்க. அத பார்க்கும்போதே நமக்கே ஒரு அமேசிங்கா இருக்குதுங்க.
நம்மளும் அவங்களும் அதே தான் போகிறாங்க போல. ட்ராப் ஆஃப் ஆப்ஷனு பாருங்க. ட்ராப் ஆஃப் ஆப்ஷன் அழகா finding a spot, pull over பண்ணி நிப்பாட்டுது பாருங்க. எதுக்கு இருக்க கார் நிற்பிது, நாம நிற்கிறோம்.
நம்ம நிக்கணும், இறங்கணும்.
அது அந்த பாருங்க மேலே லைன் தெரியுது பாருங்க டாக்ஸிக்கு.
போயிட்டு போகணுமா? வந்துருச்சுல.
Please make sure it's clear before exiting.
இது எடுப்பா. எப்பா அந்த பக்கம் இறங்கணுமா இந்த பக்கமா மினிமா?
பாருங்க சென்சரு, இந்த காருடைய சென்சர் மேலே இந்த கார் சென்சரு சைடில் ரெண்டு பக்கம் camera, side camera, side sensor, மேலே கேமரா. இறங்கும் போது இது
நல்லா எடுத்தாச்சா? அவங்க வண்டி போங்க பாவம்.
இப்போ பாருங்க, வண்டி எல்லாம் இறங்கியாச்சு. வண்டி எடுத்து வா வா.
அது வந்து எப்போ எடுத்துருமா? அப்ப வண்டி எடுத்துருமா?
அது அது ஆள் கூட்டம் நட நமக்கு நேரமாச்சு.